ஒவ்வொரு நபிமார்களுக்கும் வல்ல ரப்புல் ஆலமீன் நபித்துவம் கொடுக்கும் போது ஒரு அற்புதத்தை நிகழ்த்துவது போல ஒரு முஅஜிசாக்களை கொடுப்பான். அதுபோல் நபீனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் மிகப்பெரிய முஅஜிசாவை அல்லாஹ் கொடுத்திருந்தான். அவர்கள் கிராத் ஓதினால் அங்குள்ள பறவைகளும் விலங்குகளும் அவர்களுக்கு அருகாமையிலே வந்து அந்த கிராத்தை ஓதுவதை கேட்டுவிட்டு செல்லும். அவர்களுடைய கைகளாலேயே அவர்கள் தொழிலை செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்திருந்தான். இரும்பை கொண்டு அந்த இரும்பை தன் கைகளாலேயே பிசைந்து சட்டை செய்யக்கூடியவர்களாக ஹசரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆகியிருந்தார்கள். நபீனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் கடலோரம் அமைந்துள்ள ஈலா என்ற கிராமத்தில் வசித்து வந்தார்கள். மறுமையை மறந்து இவ்வுலகமே எல்லாம் என்று வாழ்ந்த இவர்களை சோதிக்க வல்ல நாயன் நாடினான். இவர்களின் பிரதான தொழில் மீன்பிடியாகும். சனிக்கிழமைகளில் மீன் பிடிப்பது இவர்களுக்கு தடை செய்யப்பட்டிருந்தது. சனிக்கிழமை அதிக அளவில் மீன்கள் கரையுறங்குவதை அவதானித்த இவர்கள் அல்லாஹ்வின் தடையை மீறி மீன்பிடிக்க நாடினார்கள். இவர்களின் பேராசையை புரிந்து கொண்ட ஷைத்தான் இவர்களை பலிகெடுப்பதற்காக பின்வரும் ஒரு தந்திரத்தை சொல்லிக் கொடுத்தான். கடலிலிருந்து ஒரு கால்வாய் தோண்டி கடலுக்கு வெளியே பெரிய மடுவை ஏற்படுத்துவதால் சனிக்கிழமை அதிக அளவில் கரையுறங்கும் மீன்கள் கால்வாய் வழியாக மடுவை வந்தடையும். மீன்கள் மடுவை வந்தடைந்ததும் கால்வாயை மூடிவிட வேண்டும். இவ்வாறு ஒதுங்கிய மீன்களை சனிக்கிழமை பிடிக்காமல் ஞாயிற்றுக்கிழமை காலை பிடித்துக் கொண்டால் அல்லாஹ்வின் தடையை மீறிய குற்றம் வராது. இதன் மூலம் கணிசமான லாபங்களை நாம் சம்பாதிக்கலாம். தடையை மீறி குற்றத்திலிருந்து விடுதலையும் நமக்கு கிடைக்கும் என்று கூறி அவர்களுடைய ஆசையை ஏற்படுத்தினார். உடனே அவர்கள் செயலில் குதித்தனர். மடுவுக்குள் மீனை சிக்க வைப்பதும் மீன் பிடிப்பதற்கு சமம் என்பதை புரிந்து கொள்ளாத இவர்கள் சனிக்கிழமை மீனை கையால் பிடிக்காவிட்டாலும் போதும் என்று கற்பனை செய்து கொண்டனர். உண்மையில் இது அல்லாஹ்வின் கட்டளையை மீறிய செயல் என்பதை இவர்கள் அறியவில்லை. இவர்களின் இந்த செயல்களை யூதர்களின் பலர் விரும்பவில்லை. இதனால் யூதர்கள் மூன்று கூட்டமாக பிரிந்துவிட்டனர். வெளிப்படையாக இவர்களை எதிர்ப்பவர்கள் ஒரு கூட்டம், உளமாற வெறுத்தவர்கள் ஒரு கூட்டம், இச்செயலை ஆதரிப்பவர்கள் ஒரு கூட்டம். வெளிப்படையாக இப்பாதக செயலை எதிர்ப்பவர்கள் இச்செயலை ஆதரிப்பவருடன் அனைத்து வகையான தொடர்புகளையும் நிறுத்தி கொண்டதுடன் இவர்களை பிடிக்கும் அல்லாஹ்வின் தண்டனை தங்களுக்கு அணுகாதிருக்க ஊருக்கு மத்தியிலே ஒரு தடுப்பு மதில் ஒன்றை, மிகப்பெரிய மதிலை எழுப்பி போக்குவரத்திற்காக ஒரு சிறு வழியை வைத்திருந்தார்கள். சனிக்கிழமை மீனை சிறைப்படுத்தி மீன் பிடிப்போரை தாவூது நபி அவர்கள் கடுமையாக எச்சரித்தார்கள். அவர்கள் அதனை கண்டுகொள்ளவில்லை. தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுமை இழந்தார்கள். இவர்களுக்கு எதிராக சபித்தார்கள். அதன் பின் இவர்கள் வாழ்ந்த பகுதி வெறிச்சோடி கிடந்தனர். மனித நடமாட்டங்களே இல்லாமல் ஆகிவிட்டன. இதை அவதானித்த அந்த தடுப்பு சுவருக்கு அப்பால் இருக்கக்கூடிய மக்கள், தடுத்த மக்கள் தடுப்பு சுவரின் மீது ஏறி எட்டி பார்த்தானர்.
என்ன ஆச்சரியம், அவர்கள் அனைவரும் குரங்குகளாக உருமாறி இருந்தனர். அல்லாஹுக்கு மாறான இந்த செயலை தடுத்தவர்கள் தடுப்புச் சுவரை தாண்டி அவர்களுடைய உறவினர்களை பார்ப்பதற்காக உள்ளே குதித்து பார்த்தபோது யார் உறவினர் என்பதில் இனம் கண்டு கொள்ள முடியாத அளவிற்கு உருமாறி போனதைக் கண்டு கதறி அழுதனர். உண்ணவும் பருகவும் முடியாமல் தவித்த இந்த குரங்குகள், இந்த உருமாறிய இவர்கள் மூன்று நாட்கள் வரை பசியோடும் தாகத்தோடும் இருந்து இறந்து போயினர். இவ்வாறு குரங்குகளாக உருமாறி இறந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை மாத்திரம் பனிரெண்டாயிரம் ஆகும். சனிக்கிழமை மீன் பிடிப்பதை வெளிப்படையாக எதிர்த்தவர்களும் மனதால் வெறுத்தவர்களும் ஒதுங்கி இந்த தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொண்டனர். கத்தபத் சமூத பித்தக்வாஹா, சமூது கூட்டத்தார் சாலிஹ் நபியை தங்கள் அநியாயத்தால் பொய்யாக்கினார்கள் என்பது போல ஒவ்வொரு நபித்துவத்திற்கும் வந்த அந்த சமுதாய மக்கள் அல்லாஹ்வை எப்போது பொய்ப்பித்தார்களோ, அல்லாஹ்வினுடைய கடமைகளை எப்போது மீறினார்களோ, அல்லாஹ்வுடைய அந்த பாதக செயல்களில் ஈடுபடும் போதெல்லாம் அல்லாஹ் அவர்களுக்கு நேரடியாக அந்த சமுதாயத்திற்கு காட்டி அவர்களை அல்லாஹ் எச்சரித்தான். இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கொடுமைகளை, பலஸ்தீன மக்களின் கொடுமைகளை, இன்று பலஸ்தீன மக்கள் உணவில்லாமல் கடும் பசியால் தினம் தினம் மடிந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் இங்கிருந்து வேதனைப்படுகிறோம், அவர்களுக்காக துவா செய்கிறோம். ஆனால் தடுக்க வேண்டிய இடத்தில் இருக்கும் பல இஸ்லாமிய நாடுகள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே தவறுகளை, அநீதங்களை தடுப்பதற்கு சக்தி இருந்தும் தடுக்காமல் வேடிக்கை பார்ப்பவர்களும் அதற்கு ஆதரவு தருபவர்களும் அல்லாஹ் சாபத்திற்கு, அல்லாஹ்வின் சாபத்திற்கும் வேதனைக்கும் உரியவர்கள் ஆவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த மக்களை அல்லாஹ் பாதுகாத்து யார் அவர்கள் தடுக்காமல் இருக்கிறார்களோ அவர்களையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கொடுமையிலே மிகப்பெரிய கொடுமை என்ன தெரியுமா? இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஅவைது பில்லாஹி மின் ஜஹதில் பலா வதர்கிஷ் ஷகா வசூஇல் கதா வஷமாத்தத்தில் அஅதா. நீங்கள் அல்லாஹ்விடத்தில் தாங்க முடியாத சோதனை, அழிவின் அழிவிலே வீழ்வது, விதியின் கேடு, எதிரிகளால் ஏற்படும் மன உளைச்சல் ஆகியவற்றிலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸை தாங்க முடியாத சோதனை என்ற வார்த்தைக்கு விளக்கமளிக்கும் இமாம்கள், தன் இயலாமையால் ஒருவர் மக்களிடத்தில் தேவையாகுவார், அதனால் ஆனால் அம்மக்களோ அவரை விரட்டுவார்கள் என்று கூறுகின்றனர். இந்த தாங்க முடியாத கடும் கடும் சோதனையை தான் இன்று பலஸ்தீன மக்கள் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். இதா ரஐத்து ரஜுல யக்துலு சபுரன் ஃபலா தஹ்லுரு மகானஹு. பசியால் ஒருவர் கொல்லப்படுவதை நீங்கள் பார்த்தால் அந்த இடத்தில் நீங்கள் இருக்காதீர்கள். அல்லாஹ்வின் கோப பார்வை இறங்கி அது உங்களையும் பிடித்துக் கொள்ளும் என்று அல் ஜாமியு சகீர் என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
பூமியில் ஒரு பாவம் நடந்து அந்த இடத்தில் இருந்தும் ஒருவர் அதை வெறுத்தால் அதில் பங்கு கொள்ளாதவரைப் போல, அந்த இடத்தில் இல்லாமல் ஒருவர் அதை ஆதரித்தால் அதில் பங்கு கொடு பங்கெடுத்தவரைப் போல ஆவார் என்று தப்ரானிலே வரக்கூடிய ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது. பலஸ்தீன மக்கள் படும் துயரங்களை வேடிக்கை பார்ப்பவர்கள் இந்த எச்சரிக்கைகளை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதை தடுப்பதற்கு முற்பட வேண்டும். அல்லாஹ் அம்மக்களுக்கு அவனுடைய கிருபையால் விரைவில் முடிவு காலத்தை ஏற்படுத்துவானாக.